Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, ஓவுலேஷன் நாளில் ஒன்றாக இருந்த பிறகும் ஏன் எனக்கு பீரியட் வருதுன்னு தெரியலை, இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது தான், ஓவுலேஷன் நாளில் ஒன்றாக இருந்தோம்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் கருத்தரிக்கின்ற வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது அப்படின்னு. அந்த ஒரு பர்சன்டேஜ் வாய்ப்பு எதனால் தவறி போகிறதுங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி ஓவர் கம் பண்ணி நம்ம ஓவுலேஷன் நாளில் ஒன்றாக இருந்த பிறகு பீரியட் ஆகாமல் கரு தங்குவதற்கான வழிமுறைகளும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னா, தலை குளித்தல். நான் எத்தனை நாளைக்கு தலை குளிக்கிறேன்? வாரத்திற்கு குறைந்தது இரண்டு நாட்கள் பெண்கள் தலை குளிப்பது சிறந்தது. ஏனால் உடல் சூடு அதிகமாக இருப்பதால். இரண்டாவது, எனக்கு வெள்ளைப்படுதல் அதிக தொந்தரவு இருக்கிறது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வாரத்திற்கு இரண்டு நாட்கள் தலை குளிக்க வேண்டும். ஓவுலேஷன் நாளில் தலை குளிக்கலாமா வேணாமா? கரெக்டாக உங்கள் மென்சுரல் நாளில் இருந்து பதினாலாவது நாட்கள் வந்து கட்டாயமாக தலை குளிக்க வேண்டும். இந்த தலை குளித்தல் எதற்காக அப்படின்னா, உங்களுடைய ஹார்மோன்கள் வந்து செக்ரிகேஷன் நடக்கும். அதாவது ரொம்ப எந்தூசியாமாக இருக்கும், உடம்புல ஃபுல்லாக ஒரு புத்துணர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நாள் ஃபுல்லாகவே ஒரு நறுமணம் இருந்து கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதற்காக அந்த ஃபோர்டீன்த் டே நல்லா ஹேர் வாஷ் பண்ணணும். அடுத்தது ஓவுலேஷன் நாள் எனக்கு பதினேழாம் நாள் நடக்குது. இல்லை சிஸ்டர், எனக்கு பதினைந்தாம் நாளே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சிலருக்கு ஓவுலேஷன் ரொம்ப பிஃபோராகவே பதினோராம் நாளே நடக்குது. இப்படிங்கிறக்கவங்க எப்படி நாம் பீரியட் ஆகாமல் கருவை தக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த ஓவுலேஷன் நாள் ஆரம்பிக்கிறதற்கு ஒரு டூ டேஸ் பிஃபோர்லேருந்து, எனக்கு பதினோராம் நாள் ஓவுலேஷன் நடக்குதுன்னா ஒன்பதாம் நாளிலிருந்து பத்தொம்போதாவது நாள் தான் எனக்கு ஓவுலேஷன் நடக்குது அப்படின்னா நீங்கள் பதினைந்தாம் நாளிலிருந்தே நீங்கள் க கணக்கிட வேண்டும். ஓவுலேஷன் நாள் முன்னாடியே எனக்கு நடக்குது அப்படிங்கிறவங்க இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ண வேண்டும். எனக்கு ஓவுலேஷன் நாள் பத்தொம்போது நாளில் நடக்குது, இருபத்தி ரெண்டு நாளில் நடக்குது அப்படிங்கிறவங்க ஃபோர் டேஸ் பிஃபோர் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ண வேண்டும். என்னென்னா, ஆணும் சரி பெண்ணும் சரி இரு பாலரும் அத்திக்காயை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்திக்காய் ஒரு நாளைக்கு இரண்டு அப்படின்னு ஆண் பெண் இருபாலரும் தனித்தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, காலையில் வெறும் வயிற்றில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிஃபோராக எடுக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா அந்த அத்திக்காய் உடம்பில் இரத்த அணுக்களை அதிக வேகத்தில் உற்பத்தி செய்யக்கூடியது. ஸோ முக்கியமாக ஆண்களை பொறுத்தவரையில் பிறப்புறுப்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதற்கு இந்த அத்திக்காய் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, எனக்கு ஓவுலேஷனால் ஒன்றாக இருந்து எனக்கு கரு தங்கணும் அப்படின்னா ஆண்கள் இதை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். என்னவென்றால் வாரத்திற்கு ஒரு நாட்கள் கண்டிப்பாக குறைந்தது ஒரு நாட்கள், வாரத்திற்கு இரண்டு முறை இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. என்னன்னா விந்தணுக்களை வெளித்தள்ளுதல் வேண்டும். ஏன்னா ஒரு சில ஆண்கள் பெண்கள் என்ன நினைத்து கொள்கிறீர்கள்னா, ஓவுலேஷன் நாளில் தான் ஒன்றா இருக்கணும் அப்படின்ட்டுன்னு ஸ்பெர்மை ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறீங்க. அப்போ ஸ்பெர்ம் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறப்ப என்ன நடக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸ்பெர்மை குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது வெளித்தள்ளுதல் வேண்டும். ஏனென்றால் வெளித்தள்ளும் போது இரத்த அணுக்கள் வந்து அதிக உற்பத்தி அடையும். அப்போ பிறப்புறுப்பில் எப்பவுமே விரைப்புத்தன்மை கூடுதல் அடையும். ஒன்று. இரண்டாவது, நம்ம தேக்கி வைத்து கொண்டே இருப்பதால் விந்தணுவை வெளியே விடாமல் எட்டு நாட்களுக்கு மேலாக அதை பிறப்புறுப்பில் வைத்து கொண்டே இருக்கும்போது உயிருள்ள அணுக்கள் எல்லாமே அது இறந்த அணுக்களாக மாறிவிடும். அப்போ நீங்கள் ஓவுலேஷன் நாளில் ஒன்றாக இருக்கும்போது அப்போ என்ன ஆகும், உள்ளே வருகின்ற விந்தணுக்கள் அனைத்தும் இறந்த அணுக்களாக இருக்கும். அப்போ அது உங்களுக்கு கருத்தரிக்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காது. அதற்காகத்தான் நீங்கள் வாரம் குறைந்தது ஒரு நாட்கள் கண்டிப்பாக விந்துவை வெளித்தள்ளுதல் வேண்டும். இப்படி விந்துவை வெளித்தள்ளுவதன் மூலமாக உங்களுக்கு திரும்ப என்னாகும், மீண்டும் இரத்த அணுக்கள் உற்பத்தியாகி உடல் வீரியமடையும். ஆண்மை குறையாமல் இருப்பதற்கு இது அனைத்து ஹெல்ப்பையும் பண்ணும். இப்போ நான் சொன்ன மாதிரி அத்திக்காயை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஆண்கள் அடிக்கடி கம்பு வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். கம்பு இது எதற்காக அப்படின்னா, முக்கியமாக ஸ்பெர்மில் அந்த உயிரணுக்களின் வீரியத்தை அதிகப்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். வீரியம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். விந்தணுவில் நமக்கு தெரியும் அதனை உருவமைப்பு கழுத்து, வால், உடம்பு, கழுத்து பகுதி அப்படின்னு சொல்கிறது தான். இப்படி கரெக்டான உருவ அமைப்பு இல்லாமல் வீரியம் குறைவாக இருக்கும். எப்படின்னா இரண்டு தலை இருக்கும், வால் இல்லாமல் இருக்கும், இல்லை கழுத்து இல்லாமல் இருக்கும், தலை மட்டும் இருக்கும். இந்த மாதிரி விந்தணுவின் உருவ அமைப்பு வந்து மாறுதல்கள் இருக்கும். அந்த மாறுதல்கள் இல்லாமல் சரியான உருவ அமைப்பை மெயின்டைன் பண்ணுவதற்கு இந்த நான் சொன்ன அந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரத்தில் ஆண்கள் கட்டாயமாக நடைப்பயிற்சி மற்றும் எக்ஸசைஸ்கள் வந்து பண்ண வேண்டும். இப்படி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஓவுலேஷனால் ஒன்றா இருந்தீங்கன்னா Periods வர்றதுக்கு சான்ஸே இல்லை. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு க கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் பெண்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த டிப்ஸு என்னென்னா, நான் அதிகாலையில் ஒன்றா இருக்கலாமா, இல்லை விடிய கா இல்லை நைட்டு ஒன்றா இருக்கலாமா, இல்லை சாமா கா அதாவது சாயங்காலம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. எந்த வேளையில் ஒன்றா இருக்கிறது? நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் ஒன்றாக இருக்கலாம். என்னோட உங்களுக்கு பெஸ்ட்டு சஜஷன் என்னென்னா, இரவு பொழுதில் ஒன்றாக இருப்பது, இல்லாட்டினா அதிகாலை. என் இந்த ரெண்டு நேரத்தில் ஒன்றாக இருந்த பிறகு உடனே எழுந்து போய் வாஷ் பண்ணக்கூடாது.
ஒரு அரை மணி நேரம், குறைந்தது அரை மணி நேரம் இடது பக்கமாக ஒருக்கணித்து படுத்த பிறகு அதன் பிறகு போய் வாஷ் பண்ணிவிட்டு திரும்பியும் வந்து இரண்டு மணி நேரத்திற்கு நம்ம அப்படியே படுத்த அந்த ஸ்லீப்பிங் பொசிஷன்லேயே இருக்கணும். அப்படியே உடல் வந்து ரெஸ்ட்டாகவே இருக்கணும். அதன் பிறகு நீங்கள் மற்ற வேலையை பார்ப்பது வந்து கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் ஓவுலேஷனில் ஒன்றா இருந்த பிறகு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரு மட்டும்தான் தங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஏதேனும் சந்தேகம் இருக்குது, எனக்கு ரொம்ப பர்சனலாக டவுட் கேட்கணும், இந்த மாதிரி எந்த சந்தேகம்னாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் என்னோடய மெயில் ஐடி இருக்குது, அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான பதில் விரைவிலேயே அளிக்கப்படும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் என்கிட்ட பர்சனலாக பேசணும்னு விரும்புனீங்கன்னா உங்கள் கான்டாக்ட் நம்பரை என்னுடைய மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வேணால் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணாதீங்க. நான் அதன் பிறகு உங்களை தொடர்பு கொள்கிறேன். Thanks for வாட்சிங்.